ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். பாபாவுக்கு பிடித்தமான விஷயங்கள் இரண்டு. ஒன்று, அன்னதானம் செய்கிறது எல்லாருக்கும். ரெண்டாவது, கருணையோடு அனைத்து உயிர்களையும் தம்முயிர் போல் பாவித்து நடக்க வேண்டும். இந்த ரெண்டு மட்டும் நம்ம செய்தோம்னா நம்ம பாபாவினுடைய அன்புக்கு பாத்திரம் ஆவோம். இதுதான் பாபா என்ன சொல்றாருன்னா, என் பக்தன் ஒவ்வொருவனும் இதை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்றத பாபா உறுதியா சொல்றார். அப்போ பசியோடு இருக்கக்கூடிய ஒரு உயிருக்கு உணவு கொடுக்க வேண்டும். இரண்டாவது, அன்பு கருணையோடு ஒரு உயிரை தம் உயிர் போல், இப்ப என் நம்ம நம்ம உயிரை எப்படி பாதுகாப்போமோ அதுபோல் மற்ற உயிர்களையும் பாதுகாக்க வேண்டும். இந்த ரெண்டு தாரக மந்திரத்தை பாபா என்ன செய்யறாருன்னா, நம்ம மக்கள் சாய் சொந்தங்கள் எல்லாவர்களுக்கும் சொல்லிக்க சொல்லி கொடுக்கிறார். அதை நம்ம வழி பிடிச்சு அந்த கரெக்டான அந்த பாதையை, பாபாவினுடைய அந்த பாதையை பிடிச்சு நம்ம நடந்தோம்னா பாபா கூப்பிடுறதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி வந்து நின்று நமக்கு எல்லா விஷயங்களையும் சொல்லித் தருவார், கற்றுக் கொடுப்பார், வழி நடத்துவார், வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்வார். ஜெய் சாய்ராம்.